Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? மார்க்கெட்டில் போயிட்டு வந்துட்டீங்களா? நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். இவ்வளோ காய்கறி எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை ரேட் தெரியும்னு ஆவலாக இருந்தீங்கன்னா முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரேட் தெரியணும்னு ஆவலாக இருக்கவங்கலாம் கை தூக்குங்க பார்க்கலாம். கை தூக்குங்கன்னா எனக்கு தெரியாது, நீங்கள் எப்படி கை தூக்குறீங்கன்னு லைக்கை தட்டி விட்டால் நீங்கள் கை தூக்கிட்டீங்கன்னு நான் புரிஞ்சுப்பேன். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த காய்கறி விலையை பார்த்துடலாம். இந்த கேரட், பிஞ்சு carrot, super carrot, baby carrot அவ்வளவும் 1 கிலோ 20 ரூபா. அண்ட் பேபி பொட்டேட்டோ 2 கிலோ 30 ரூபா ஒன்லி. அண்ட் பெரிய ஆனியன் 2 கிலோ 30 ரூபா ஒன்லி. அண்ட் இந்த பச்சை பனானா 6 பனானா ஒன்லி 10 ருபீஸ். பின்ன இந்த முள்ளங்கி 2 10 ரூபா. பின்ன இந்த ஜிஞ்சர் ஒன்லி 20 ருபீஸ். பின்ன இந்த லெமன் வந்து 8 லெமன் 20 ரூபா. 1/4 கிலோ லெமன் ஃபஸ்ட்லாம் எண்ணிக்கை கணக்கில் கொடுத்துருந்தாங்க, இப்போ கிலோ கணக்கில் கொடுக்காங்க. 1/4 கிலோவில் எனக்கு 8 காய் கிடச்சிருக்கு, ஒன்லி 20 ருபீஸ். பின்ன இந்த குட்டி கேபேஜ், பேபி cabbage only 10 rupees. இந்த இவ்வளோ பெரிய புதினா கட்டு ஒன்லி 10 ருபீஸ். வயசு பொண்ணு கண்ணு மாதிரி, கோவளப்பழம் கண்ணு மாதிரி இந்த தக்காளி ஒரு கூறு 10 ரூபா. டொமேட்டோ ஒன்லி 10 ருபீஸ். பின்ன நம்ம வெண்டைக்காய் என்ற லேடி ஃபிங்கர் ஒன்லி 10 ருபீ, 1/4 கிலோ 10 ரூபா. பின்ன இவ்வளோ வாங்கிட்டு நம்ம க்ரீன் சில்லி வாங்கலான்னா எப்படி? 1/4 கிலோ ஒன்லி 20 ருபீஸ். இப்போ நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் எவ்வளவு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு அதிசயம் என்ன நடந்ததுன்னா, எப்போவுமே நம்ம கொசுறு வந்து வெறும் கருவேப்பிலை தான் தருவாங்க. அடைக்கிற நேரத்தில் இவ்வளோ புதினா இருந்தது. நான் சொன்னேன், உங்கள்கிட்ட நான் வந்து 195 ருபீஸ்க்கு வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கேன், அப்போ இதுக்கே நீங்கள் பைசா கேட்குறீங்கன்னு அப்படியே கொஞ்சம் தமிழில் அந்த மாதிரி பேசின உடனே இந்த மல்லி கட்டி எனக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டாரு. தீபாவளி போனஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட வந்துட்டேன். எங்கள் மும்பையில் காய்கறி விலை ஏறும் குறையும், தங்க ரேட்டு மாதிரி ஏறும் குறையும் மாதிரி காய்கறி விலை போன வாரமே ரொம்ப காஸ்ட்லியாக கிடச்சிது. இந்த வாரம் எவ்வளோ காயும் வெறும் நமக்கு ஒன்லி 195 அவ்வளோதான் கிடச்சிருக்கு. அப்படின்னா 195 ரூபாயில் இவ்வளோ காய்கறி கிடச்சிருக்கு. உங்கள் ஊரில் என்ன ரேட்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னையும் என் காய்கறியும் முதல் தடவை பார்த்தீங்கன்னா என்ன செய்வீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுப்பீங்களா? லைக் பண்ணிப்பீங்களா? அப்போ தான் அடிக்கடி உங்களை அன்பு மலையில் உங்களை வந்து நான் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேனா. நான் பண்ணுற குரங்கு சேட்டை, நான் பண்ணுற வித்தியாசமான செயலெல்லாம் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கூப்பிடாம வந்து நான் நின்றுருவேனா. அதுக்காக கோயில்களை போய் மணி அடிக்கிறீங்களோ அடிக்கலையோ, நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனை டான் டான் அடித்து அப்படியே எனக்கு ஒரு வரலையும் காட்டிருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் உங்களிடம் வந்து விடைபெறுந்து மீண்டும் மீண்டும் உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருப்பேன். Baby, love you.
கண்டிப்பாக இப்போ சீரியஸாக கேட்குறேன், உங்கள் ஊரில் இவ்வளோ காயும் என்ன ரேட்டு இருக்கும்னு சொல்லுங்கள். Bye friends. நேற்று கமெண்டில் எனக்கு ஒரு சகோதரியா சகோதரன் தெரில கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, அழகாக பேசுகிறீங்க, ஒரு மைக் வாங்கிக்கோங்க, நீங்கள் பேசுகிறது சில நேரத்தில் காற்றுல வந்து காற்றோட காற்றாக கலந்துருதுன்னு. வாங்கலாம். எனக்கு என்றைக்கு யூடியூப்பில் பணம் வருதோ அன்றைக்கி தான் நம்ம மைக்கும் நம்ம மொபைல் ஸ்டாண்டும் வாங்குவோம். ஒரு ஸ்டாண்ட் இருந்தது தொப்பு தொப்புன்னு கீழே வந்து துண்டு துண்டாக உடஞ்சிட்டு. சரிங்களா?